சுபி, நேத்தே ஈவினிங் வந்திருக்கல? ஆ
வர வேணுந்தாக்கா ஆசை. நம்ம சொன்னா யாரு கேக்கியா? நம்மள யாரு மதிக்கியார சொல்லுங்களா?
ஏன் சுபி, என்னாச்சு?
ஆமாக்கா, வீட்ல எல்லாம் நான் என்ன சொன்னாலும் யாருமே கேட்க மாட்டாங்க. எங்க அம்மா மட்டும்தான் கொஞ்சம் என்ன நம்புவ. ஆனா சோபி என்னை பத்தி கரெக்டா கணிப்பாக்கா.
அது எப்படில?
அதுதான் எப்படின்னு தெரியலக்கா. நான் எல்லாம் கிளாஸ் முடிஞ்சு சில நேரம் பசங்க கூட கிரிக்கெட் விளையாடிட்டு வீட்டுக்கு வருவேன். அம்மாட்ட கூட சொல்லுவேன் எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருந்துச்சு அதனால தான் லேட்டுன்னு. சோபி கரெக்டா கண்டுபிடிச்சிடுவா. இல்லம்மா இவன் கிரிக்கெட் எங்கேயோ பையங்க கூட போய் விளையாடிட்டு வரானு.
சித்தி ஒன்றும் சொல்ல மாட்டாவ்ளா?
அம்மா என்ன கொஞ்சம் நம்புவாங்க இல்லையா? நான் சொல்றதே கொஞ்சம் நம்பிட்டு அப்படியெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு சோபியை திட்டுவாங்க. ஆனா அப்பா வீட்டுக்குள்ள வந்தா என் வாய்ஸ் எழும்பவே செய்யாது, அப்படியே அமைதியாயிருவேன். சோபி அப்படி இல்ல, அப்பாட்ட ரொம்ப க்ளோஸா பேசுவா.
ஏம்பல சித்தப்பா நல்லா தானே பேசுவாவ, நீ வீட்டில் பேசல இல்லையா?
பேசலான்னு ஆசைதாக்கா. ஆனா அதே சுபின்னு கூப்பிட்டாலே வரும் பாரு ஒரு பதட்டம், அதுலயே எல்லாம் மறந்துடும். நான் அம்மா கிட்ட செலவுக்கு ஏதாவது பைசா கேட்பேன். ம் ஒரு பத்து ரூபா தான் கேட்பேன். ஆனா அம்மா உடனே சொல்ல நீ அப்பாட்ட கேளுன்னு சொல்லும். எனக்கு அப்பாட்ட போய் நின்னா காலு ரெண்டு ஆடிக்கிட்டே இருக்கும் தெரியுமா?
ஏம்பல?
ம் தொடர்ந்தடிங்கி தொடர்ந்தடிங்கின்னு சொல்லுவாங்க இல்லையாக்கா, அது நான் தான் தெரியுமா? ஆனா சோபி அப்படி கிடையாது. அவளுக்கு ஐம்பது ரூபா வேணும்னா அப்பாட்ட போய் கேட்பா. அப்பா ஒரு ஐம்பது ரூபா வேணானு. அப்பா சொல்லுவ பாக்கெட்ல நூறு ரூபா இருக்கு மக்களே எடுத்துக்கணு. அவ அழகா எடுப்பா. அவகிட்ட இருந்து ஐம்பது ரூபா வாங்க நான் படுற பாடு எப்படி தெரியுமா படுவேன்?
நீ ஏம்பல அவகிட்ட கேட்கறதுக்கு பேசாம சித்தப்பாகிட்டே கேட்டு வாங்கிருக்கலாம் இல்லையா?
அதான் சொன்னேன் இல்ல, அப்பாட்ட கேட்கறதுக்கு கால் ஆடும். நீ எப்படி கேட்பேன்?
சுபி, உனக்கு இதை சொல்லதுக்கு வெக்கமாவே இல்லை அப்படிதானே?
இதுல எதுக்குக்கா வெக்கப்பட்டுக்கிட்டு? பட்ட அவமானம் ஒன்னா ரெண்டா நிறைய பட்டிருக்கேன்ல.
ஆமா, சோபி எப்ப வருவா?
தெரியல. ம் அப்பா கூட வருவான்னு நினைக்கேன்.
சுபி மக்களே,
அம்மா இப்ப எதுக்கு தெரியுமா கூப்பிடியா? ம் சோபிய டியூஷன்ல போய் கூட்டிட்டு வந்து மக்கான்னு சொல்லும் பாருங்களா.
அது எப்படில உனக்கு தெரியும்?
அட பாருங்கக்கா. ஆ என்னம்மா?
அக்கா கிட்ட பேசி இருக்கிறியா மக்கா?
ஆமாம்மா, நம்ம வீட்டுல நடக்கிற கதைகளெல்லாம் அக்கா கேட்டுட்டு இருக்கா, சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா?
சரி மக்கா, வந்து சொல்லலாம். போ போய் சோபி டியூஷன் முடிஞ்சான் போய் கூட்டிட்டு வந்து மக்களே. அட கடவுளே,
எப்படி?
என்னல நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், திரும்பி அக்காளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு எப்படின்னு கேட்க?
அதெல்லாம் அப்படிதான். ஆனா நான் சோபிய கூட போக மாட்டேன்.
சும்மா விளையாடாத மக்கா, போய்கிட்டு வா. தங்கச்சியை போய் கூட்டிட்டு வந்தேன்னா அவளை இங்க இருப்பா இல்லையா?
விளையாடலம்மா, உண்மையாதான் சொல்லி நான் போக மாட்டேன். இப்ப பாரு அம்மா கோவப்படுவா.
போக மாட்டியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? எது சொன்னாலும் கேட்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கா?
சொன்னல.
சூப்பர் சுபி. அந்த பிள்ளைங்க இங்க வர்றதுக்கு ஆசை இருக்க தானே செய்யும். டியூஷன் முடிஞ்சாம்பல ஃபோன் பண்ண போய் கூட்டிட்டு வந்துரு. அப்படி போக முடியலன்னா சொல்லு. ம், வீட்டுக்கு எல்லாரும் கிளம்பிடுவோம். எதுக்கு இங்க நின்னுக்கிட்டு? வா வீட்டுக்கு போலாம்.
நீங்க போங்க, நான் வரல, நாளைக்கு வரேன்.
போக மாட்டியா? நான் அப்பா இப்போ ஒரு ஃபோனை போடியேன். ம், ஃபோனை போட்டு சொல்லி குடிக்கேன்.
போக மாட்டேன் நான் எங்கம்மா சொன்னேன்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போக மாட்டேன்னு சொன்னேன். இப்ப போக மாட்டேன்னு சொன்னேனா? நான் போய் கூட்டிட்டு வரேன்.
போ, இல்லைனா இப்போ அப்பா ஃபோன் பண்ணிடுவேன்.
போறேன். இப்படியே தான் அப்பாக்கு பேரை சொல்லி சொல்லி பயங்காட்டி பயங்காட்டி அப்பானாலே ஒரு பயத்தை கொண்டு வந்துட்டாங்க.
சுபி கிளம்பிட்டியா எப்படி நீ?
போறேன். சரிக்கா, சோபியை போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரி சுபி. இடி சுபி கலகலப்பா பேசிட்டு இருந்தான். சித்தப்பாக்கு பேரை கேட்டா எப்படி பயப்படியா பத்தியா? ம், ஆனா நம்மளை பத்தியா? அப்பாய்க்கும் பயம் கிடையாது, அம்மைக்கும் பயம் கிடையாது. யாரு நம்மளா? நம்ம அப்பாய்க்கு பயம் கிடையாது, ஓகே தான். ஆனா அம்மைக்கு பயம் உண்டு டி. கம்பெடுத்தா யோசிச்சு வரேன். ம், ஆமா ஆமா. வா, ரொம்ப நேரமா அக்கா தங்கச்சியை கிச்சனுக்குள்ளே கிடைக்காவ. என்ன விஷயம் போய் பார்த்துட்டு வா. அதானே, என்ன சமைக்கிறாங்கன்னு தெரியல. வா, ஏன் போய் பார்த்துட்டு வரலாம்.
ம், அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே போல இருந்தா யார்கிட்ட பேசியோன்னு தெரியல. இது ராணியா செல்வியா?
இட்லி வந்துட்டுனா காலையில இட்லியும் சாம்பார் ஏதாவது வைக்கணும். என்னத்தான் இங்க வந்து நிக்கிறிய?
அப்பா செல்வி. இல்ல செல்வி, மட்டன் வாங்கிட்டு வந்தேன், சிக்கனா இருக்கு, அதான் குழம்பு வைக்கிறீங்களா எப்படின்னு கேட்கலான்னு வந்தேன். ராணி எங்க?
எங்க சும்மா பேசி பார்த்தேன், உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியலையா?
ஏய் அம்மா, என்ன விளையாடவா செய்ய ராணி? நானும் செல்வின்ல நினைச்சிட்டேன்.
சும்மா கூப்பிட்டு பார்த்தேன் அத்தானே, நீங்க ஏமாறுறீங்களானே. ஏமாந்துட்டீங்களா?
காலையில என்னது இட்லியா?
ஆமாங்க, இட்லியும் வச்சு சாம்பாரும் வச்சிடலான்னு பாக்கேன். என்னம்மா இட்லியும் சாம்பாருமா? ஆமாமாக்கா, காலையிலக்கு இட்லியும் சாம்பாரை வச்சிடுவோம். மதியத்துக்கு சோறம் வச்சு மட்டன் அப்பா அடிச்சு மட்டன் குழம்பு வச்சு சிக்கனையும் பொரிச்சிடலாம்.
ஏன் மக்களே?
எப்பவும் இட்லியும் சாம்பாரும் போர் அடிக்குதுப்பா, புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாம் இல்லையா? புதுசாவா? என்னமாக்கா? எடி பக்கெட் பிரியாணி. ஆமா, அதான் சூப்பர். ஏமா இன்னைக்கு உங்களுக்கு சமையலுக்கு ரெஸ்ட், ஓகே?
ஏமாக்கா, நீ என் தங்கச்சிமா சமைக்க போறிய? ம் ஆமா, அப்படியே நாங்க சமைச்சிட்டாலும் ஏமா காமெடி பண்ணிக்கிட்டு. பின்ன என்னடி? அது இல்லாம காலையில இட்லி அடுப்புல வச்சிட்டே இல்லையா, மட்டனை குழம்பு வச்சிருங்க. இட்லியே மட்டன் குழம்பும். மத்தியானத்துக்கு வேணா சிக்கனை பொரிச்சிருங்கம்மா. நம்ம பக்கெட் பிரியாணி ஆர்டர் போட்டு வாங்குவோம்மா. இன்னும் உங்களுக்கு ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், சித்திக்கிட்ட நிறைய நேரம் பேசுன மாதிரி இருக்கா. எப்படி
பக்கெட் பிரியாணியா? ஆமா ஆமா ராணி, இன்னைக்கு உனக்கு சமையலுக்கு ரெஸ்ட். ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிடலாம், சரியா?
என்ன வாங்க போறிய?
அட வா செல்வி, கூட்டத்துக்குள்ள உன்ன தெரியவே மாட்டேங்குது.
பாத்தியாக்கா, அத்தான் எப்படி கலைக்கிறாவணி?
உண்மையாதானடே சொன்னேன், இதுல என்ன கலாய்க்க வேண்டியிருக்கு? ம்
சித்தி, இன்னைக்கு உங்களுக்கு அம்மைக்கு சமையலுக்கு ரெஸ்ட். மதியம் பக்கெட் பிரியாணி ஆர்டர் போட்டு வாங்கிடலாம். ம் சரிம்மாக்கா. சுபி கிளம்பிட்டானம்மா? ஆமாக்கா, நான் என்னெல்லாமோ சொல்லி எடுத்து மிரட்டி எடுத்து போயிருக்கான். இப்ப கூட்டிட்டு வந்துடுவான்.
மக்களே வாங்க.
பிள்ளைய அத்தானோட நல்லா க்ளோஸாக தான் இருப்பாள், அப்படிதானே? ஆமாம்மா, அப்பானா ரெண்டு குட்டிகளுக்கும் பெருசு, என்ன கூட மதிக்காதது. ஐயா, அப்பா என் ரொம்ப பிடிக்கும். ஆமா, நான் அன்னைக்கு சொன்னேன் இல்லக்கா சம்மந்தம், அதை பத்தி அத்தான்கிட்ட சொன்னியா எப்படி? நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன் செல்வி. அவிய இப்போதைக்கு வேண்டாம், பிள்ளை படிக்கட்டு, படிச்சு முடிச்ச பிறகு எதுனாலும் பார்க்கலாம், இப்பவே வேண்டான்னு சொல்லி அவமா. ஆ அதுவும் சரிதான்க்கா, படிக்கக்கூடிய வயசுல படிக்கட்டு. ம் எதுக்கு கல்யாணத்தை அவசரமா பண்ணணும், இருக்கட்டுக்கா, நாங்க சொல்லி என்ன. ஆ சரிம்மா சரி. ஆமா, பக்கெட் பிரியாணி வாங்கலான்னு சொன்னாவ இல்லையாக்கா? ஆமா செல்வி, வா. அந்த நேரம் கேட்டா அப்புறம் ஏன் என்ன எடுத்து வைக்கலன்னு திட்டுவாவ. ஒரு பெரிய பக்கெட்டை பார்த்து கழுவி வைக்கட்டா? பக்கெட்டை எடு, ரெண்டு ரூபா சேர்ந்து ரெடி பண்ணி வைப்போம். ம் கேட்டோன்னா கொடுத்து விடலாவேக்கா. காலையில இட்லியை வச்சு அந்த மட்டன் குழம்பையும் வச்சிருவோமா? ம் மத்தியானத்துக்கு. அதுக்கப்புறம் மேலே பரனில் கிடந்து அந்த பக்கெட் எடுத்து வைப்போம், எப்படி? ஆ சரிக்கா, அப்போ அப்படியே பண்ணுவோம்.
பாத்தியமக்கா, உங்க அம்மைக்கு ஒரே சந்தோஷ முகத்துல தங்கச்சியார் வந்த உடனே பாத்தியா?
ஆமாப்பா, சித்தியை கண்டோன்னு அம்மா என்ன ஒரு ஆனந்தம்.
நாளைக்கு நீங்களும் வளர்ந்த பிறகு இப்படி அக்கா தங்கச்சிட்டு போகும்போது உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாரு.
எங்கப்பா, இப்ப வீட்டுல இருக்கும்போதே ஆயிரத்தெட்டு சண்டை. நானா அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, எப்பவும் என்கிட்ட சண்டை தான் வந்துட்டு இருக்கா. ஆமா, ஏதோ நான் மட்டும்தான் சண்டைக்கு போறேன், இவ சண்டைக்கே வரமாட்டா. பாத்தியில அப்பா பழிய எப்படி தூக்கி மேல போடியா நீ?
இப்ப இப்படிதான் மக்களே சொல்லுவிய, அந்த வயசு வந்துச்சுன்னு நினைச்சுக்க, அக்கா தங்கச்சிங்கிற பாசம் ரொம்பவே இருக்கும்.
எனக்கு என்னமோ தெரியலப்பா, ஒருவேளை இருந்தா இருக்குமோ?
இருந்தா இருக்குமோ இல்ல, கண்டிப்பா அக்கா தங்கச்சிங்கிற பாசம் இருக்கும். அம்மைக்கு சந்தோஷத்தை பார்த்தா இல்லையா?
ம் பார்த்தோம் பார்த்தோம். ஆமா, வாக்கிங் போறப்ப ஏன் தொப்பை குறையவே இல்லைன்னா?
ரெண்டு வாரம் தானே மக்களே ஆகுது, உடனே எப்படி குறையும்? இன்னும் ஒரு மாசம் போய் பாக்கேன்.
அப்படியே வயர் தொப்பை எல்லாம் குறைச்சி ஸ்லிம்மாவே அழகா ஆகுறீங்க, சரியாப்பா?
சரி மக்கா.
என்ன மூணு இருந்து என்ன பேசிட்டு இருக்கிறிய?
எனக்கும் பிள்ளைகளுக்கும் ஆயிரம் விஷயம் இருக்கும், எல்லாம் உன்கிட்ட சொல்லவா முடியும்?
சரி அத்தா, சொல்ல வேண்டாம்.
ஐயோ செல்வி நீயா? நான் ராணின்னு நினைச்சேன்.
ரெட்டை பிள்ளைகளா இருந்தா இதுதான் பிரச்சனையேப்பா. சரி சரி, சாப்பாடு ரெடி ஆகியாச்சு, எடுத்துட்டு வரட்டா? சாப்பிடுவோமா எல்லாரும்?
கொஞ்சம் இரு, சுபியும் சோபியும் வரட்டு, சேர்ந்தே சாப்பிட்டுலாம்.
ம் சரி அக்கா.
சித்தி, அம்மைய ஒருக்க வர சொல்லுங்களா.
ஆ சரி மக்களே. என்னடி சொல்லு.
சித்தி அம்மைய.
ராணிதான் பாருங்கப்பா அம்மைக்கு கொழுப்ப.
காலையில இருந்தே ஏமாத்திக்கிட்டு இருக்கா.
சரி எல்லாம் எடுத்து வைக்கே, சுபியும் சோபியும் வந்துரு, வந்தோன்னா சாப்பிடுவோம். சரி சரிம்மா.
அத்தியா அவளுக்கு விளையாட்ட.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.